சார் 40 ஆம்பளை 10 வருஷம் ஒரே ரூமில் இருப்பான், சண்டையே வராது சார். 40 ஆம்பளை. நம்ம வீட்டில் ரெண்டே லேடிஸ் தான் சார். அவ்வளோ பெரிய வீட்டில் தாங்க முடியல. வீட்டில் இருந்து பூஜை அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுகர் பிபி எல்லாம் ஏறின மாதிரி இருப்பேன். பண்டிகை வந்தாலே பயமாக இருக்கும் சார். அந்த லிஸ்ட்டு கொடுத்து விடுவாங்க தெரியுமா? நான் டூ வீலர் தான் வச்சுருக்கேன். லிஸ்ட்டு ஒன்று எழுதி கொடுக்கும், ஒன்றும் மறக்காமல் வாங்கின்னு வாங்கணும். இந்த பொங்கலுக்கு கரும்பு வாங்குறதுலாம் ரொம்ப கஷ்டம் சார். அது ஆட்டோலையும் எடுத்துன்னு வர முடியாது, டூ வீலரே வச்சுக்க முடியாது. நான்லாம் மயிலாப்பூர்லேருந்து ராயப்பேட்டை வரையும் ஒத்த கரும்பு அப்படியே நடந்துக்கினே வருவேன். எதிர்க்க பார்க்குறவன்லாம் என்னை துக்கம் விசாரிப்பான், <laughs> என்ன பொங்கலா அப்படின்வான், கரும்பா அப்படின்னா. அப்படின்னு என்னோட சுகர் மில்லுக்கு எடுத்து போவாங்க ஒரே கரும்பை. அதுதான் எல்லாம் முடிஞ்சுது. அந்த பூஜை நேரத்தில் டென்ஷனுங்க. பூவு சாமந்தி ஒவ்வொரு சாமிக்கும் ரெண்டு ரெண்டு அளவு சொல்லியிருக்கா. எங்கள் அப்பா படமும் அம்மா படமும் இருக்குது. நான் சொன்னேன், அப்பா படத்துக்கு எல்லாம் தவிஷத்துக்கு பார்த்துக்கலாம், பூ கொஞ்சமாக வாங்கிட்டு வந்துட்டு நான் அப்பான்றீங்கன்னாரு. அப்புறம் எங்கள் அப்பாவை பார்த்தேன், சொன்னேன், நீ பார்த்து வச்சது அனுபவி. அந்த பூஜையில் கூட இங்கே தேங்காய் உடனுவா நம்மளை தான். அது என்னமோ தெரில, நமக்கு தேங்காய் உடைக்க வராதுங்க. இத்தனை வயசாயிடுச்சு, எப்போ உடைச்சாலும் ஏடா கூடமாக தான் உடைப்பேன். உடச்சி எடுத்துன்னு வந்தா என்ன படிச்சுக்கிறீங்க, தேங்காய் உடைக்க தெரியல. நான் தேங்காய் உடைக்கிறதுக்கு அங்கே படித்தேன் இல்லை, சிலபஸில் அது இருக்கா? இதே சூர தேங்காய்னா பரவாயில்லைங்க, ஆஃபீஸில் ஜிஎம் நெஞ்சு ஓங்கி போட்டு வச்சுக்க தூள் தூளாக ஆகும். இது போட்டு அதுவும் தேங்காய் வைக்கிறது கூட எப்படி தெரியுமா, நடு வீட்டில் அந்த கண்ணு இருக்கிறது ரைட்டில் வைங்க, கண்ணு இல்லாத அந்த லெஃப்டில் வைங்க, இலை தாண்டாதீங்க. என் ஹைட்டுக்கு இலை தாண்டாமல் தேங்காய் கீழே வைக்கவே முடியாது. அப்புறம் கற்பூர தட்டாவே எடுத்துப்பாங்க, நம்ம பெல் அடிக்கணும். அது ரொம்ப கொடுமை. பெல் அடிச்சிங்கன்னா ஒரு கையில் பெல்லு, ஒரு கையில் கற்பூரம். ஏன்னா அந்த அம்மா அணையத்துக்கு முன்னால் அதை போடணும். வெறும் எடுபுடி. நான் ஒரு நாள் கூட பூஜையில் சாமி கும்பிட்டதே இல்லை. இவ்வளோ வேலை நானே பண்ணின்னு இருக்கேன். அவன் அப்படியே சாமி கும்பிட்டுட்டுங்க கடைசியாக இவ்வளோ பெரிய கற்பூரத்தை வச்சு கீழே வச்சுட்டு என்ன பண்ணுவான், கற்பூரம் அணையிற வரையும் பெல் அடிக்கிறதை நிறுத்தக்கூடாதுட்டு வெளில போயிடுவான். தனியாக நின்று ஆட்டி நிற்பேன் பெல்லு. சொல்லி வச்ச மாதிரி கற்பூரம் அணையவே அணையாதுங்க. திட்டுவாங்க. ஏன்னா வேர்க்கும், ஒரே ஃபேனெல்லாம் இல்லை பூஜை ரூமில். சார் அணையில அணையில அணையில, இது ஒரு பூஜையா சார்? அவளை பார்த்தா ஹாலில் போய் ஏசியில் போட்டு உட்காந்துப்பா. இதுதான்.